இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்தா மிக மிக மோசமாக இருக்குன்றது தெரிய வருது. ரஜினிகாந்த் பப்ளிக்காக பேசுகிறாரு, நான் வந்து மது பழக்கம் இல்லாமல் இருந்தால் இன்னும் எவ்வளவோ நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு. இசையமைப்பாளர்கள், கவிஞர்கள்லாம் மது, போதை, இந்த கஞ்சா, பல்வேறு போதைப் பொருட்களை பயன்படுத்தும் போது நல்லது அப்படின்னு நம்புகிறாங்க. நிர்வாணமாக நடனமெல்லாம் அங்கே அரங்கேறி இருக்குது. போலீஸ் அதை ரெட் ஹேண்டடாக பிடிச்சிருக்கிறாங்க. கருப்பாக இருக்கிற பெண் கூட கதாநாயகி எல்லாம், ஆனால் கற்போட ஒரு பெண் கதாநாயகி ஆகவே முடியாது அப்படின்னு டி ராஜேந்தர். இந்த வியூவர்ஸுக்காக, லைக்ஸுக்காகவும் சப்ஸ்கிரிப்ஷனுக்காகவும் ரொம்ப ஆபத்தான விஷயங்களை பண்ணுறது, ரொம்ப கான்ட்ரவர்சியான விஷயங்களை பண்ணுறதை தவிர்க்க வேண்டும் கண்டிப்பாக. இந்த மாதிரியான பே பாலினத்தை சொல்கிறது, கருவில் இருக்க குழந்தை. உலகெங்கிலும் உள்ள Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் சுசித்ரா, அதே போல் பைல்வான் ரங்கநாதன் இவருடைய பரபரப்பான பேட்டிகள் எல்லா சேனல்களையும் வந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மஞ்சள் பத்திரிகைகள் போல் இவங்க ரொம்ப கடுமையாக பல்வேறு விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லா துறைகளையும் இது நடக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சில துறைகளில் இது ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். சினிமா துறைகள், மற்ற சில துறைகளில் வந்து பெண்களுக்கான நெருக்கடி, பெண்களுக்கு பெண்களை துன்புறு துன்புறுத்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துறது ரொம்ப அதிகமாக இருக்கலாம் சில துறைகள். அது சினிமா துறையும் ஒன்றாக இருக்கும். ஆனால் இதை வந்து முதல்ல ஜனநாயகப்படுத்துறதன் மூலமாக தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். நம்பர் ஒன், இந்த மாதிரியாக இன்னும் மோசமாக பேசிக்கிட்டு ஒரு மூ மூன்றாம் தர நான்காம் தர ரீதியாக இதை கடுமையாக பேசுகிறது மோசம். இரண்டாவதாக இதில் புழங்கக்கூடிய மது போன்ற விஷயங்கள். ஏன்னா இதிலிருந்து நம்ம தலைவர்களை இளைஞர்கள் தேடிட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த், கமலஹாசன், அடுத்து இன்னும் புதிய தலைவராக விஜய் போன்ற அடுத்தடுத்து தலைவர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே வந்த பாக்கியராஜ் எல்லாம் அதுக்கு முன்னால் புரட்சி தலைவர், இவங்கெல்லாம் ஒரு பக்கம். அப்போது நம்மளுடைய இளைஞருடைய எதிர்பார்ப்பு, இவங்க ஒரு மகத்தான தலைவர்கள். ஏன்னா இவங்க ஒரு பிம்பம் நமக்கு அதை தான் கட்டமைக்கிறாங்க. இவங்க சினிமாவில் நடிக்கிறதன் மூலமாக நம்ம மனதில் வல்லவர்கள் இவர்கள், திறமையானவர்கள், அறிவாளிகள், எதையும் சாதிக்கக்கூடியவர்கள்ன்ற ஒரு எண்ணங்களை உருவாக்குறாங்க. ஆனால் இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்தா மிக மிக மோசமாக இருக்குன்றது தெரிய வருது. இதுக்கு யாருமே விதிவிலக்கல்ல. ரஜினிகாந்த் பப்ளிக்காக பேசுகிறாரு, நான் வந்து மது பழக்கம் இல்லாமல் இருந்தால் இன்னும் எவ்வளவோ நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு. அவருடைய உடல் நலம் நலிவுற்று பல்வேறு பிரச்சனைகளுக்குள்ளே போயிட்டு வந்திருக்கிறார். அதே மாதிரி நிறைய இளம் நடிகர்கள் இறந்து போயிருக்கிறாங்க இளம் வயதிலே. முரளி, நிறைய பேர். மதுப்பழக்கம் ரொம்ப சிறு வயதிலே நடிக்க ஆரம்பித்தோடனே இவங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட சிகரெட்டு புகைப்பழக்கம், இவர்கள் வந்து போதை பழக்கங்களையும் சேர்த்துக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மது அருந்துறது, போதை பண்ணும்போது இசைமை இசையமைப்பது, இந்த கற்பனை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. ஆனால் உண்மையில் வந்து பல்வேறு ஆய்வுகள்லையும் போதை பழக்கங்கள், சிகரெட்டு, மது எல்லாமே அவங்களுடைய அறிவை குறைக்கும்னு தான் நிரூபணமாயிருக்கு. நீண்ட நாள் மதுவெல்லாம் அருந்தும்போது கிட்டத்தட்ட அவங்க அறிவு வறண்டு போயிடும். ஆனால் பெரும்பாலான கவிஞர்கள் இந்த ட்ராப்புக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. இசையமைப்பாளர்கள், கவிஞர்கள் எல்லாம் மது, போதை, இந்த கஞ்சா, பல்வேறு போதைப் பொருட்களை பயன்படுத்தும் போது நல்லது அப்படின்னு நம்புகிறாங்க. அவங்க சிறு வயதில் இறந்தும் போயிடுறாங்க. ரகுவரன், ஏராளமான பேர் நம்ம சொல்ல முடியும். இப்போது சுஜித்ரா அவங்க சொன்னது உண்மைன்ற மாதிரி நேற்று பெங்களூரில் நடந்த இந்த ரேவ் பார்ட்டியில் ஏராளமான கதாநாயகர்கள் கலந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அடுத்து நிர்வாணமாக நடனமெல்லாம் அங்கே அரங்கேறியிருக்கு. போலீஸ் அதை ரெட் ஹேண்டடாக பிடிச்சிருக்கிறாங்க. அப்போ இப்போ இந்த ஒரு யதார்த்தத்தை நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஆபத்தான பாதையில் இவங்க போய்கிட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. இதை வந்து கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும். கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தவிர்க்கணும். ஒரு வழிகாட்டியாக அவங்க இல்லாட்டியும் கூட ஒரு சாதாரண மனிதர்களாகவாவது இருக்கணும். போதைப் பொருட்களை இவங்க இந்த அளவுக்கு பயன்படுத்துறது ஒரு ஆபத்தான விஷயம். சமுதாயத்திற்கு சீரழிவான விஷயங்களையும் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆபாச நடனங்கள், அதே மாதிரி கலாச்சார சீரழிவுக்கு ஏற்ற மாதிரி செக்ஸ், கண்ணா பின்னான செக்ஸ் பண்ணுறது, இது எல்லாமே கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு நிறுவனமாக சினிமா மாறும்போது நல்ல திரைப்படங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மக்களுக்கும் அது பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். இன்றைக்கி மக்களையும் ஏமாற்றிக்கிட்டு ஒரு சிலர் புகழ் பாடுறதுக்காகவும், ஆனால் அவர்களும் யோக்கியர்களாக இல்லாமல் தவறான நபர்களாகவும் மாறுறதை நம்ம பார்க்குறோம். இந்த போக்கை நம்ம தடுக்கணும். ரெண்டாவது, போதைப் பொருட்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இந்த போதை கல்ச்சர் வந்து கண்டிப்பாக இளைஞர்களுக்கும் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ திரைப்படங்களில் மது இல்லாத காட்சியே படங்களே இல்லை. அதே மாதிரி சிகரெட்டை ஃப்ரீக்குவெண்ட்டாக பார்க்க முடியுது. இது இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா சிகரெட்டு பிடிக்கிறவங்க தான் ஒரு ஆண்மகன் அப்படின்ற உணர்வு அது கொண்டு வரும். அதனால் இந்த விஷயங்களை கண்டிப்பாக பெரும்பாலும் தவிர்க்கலாம். போதை பழக்கங்களையும் அறவே இண்டஸ்ட்ரியை சரி பண்ணலாம். பெண்களுக்கு எதிரான தவறான அந்த பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்முறை அவங்கள வலியுறுத்துவது என்பது உலக சுகாதார நிறுவனம் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்காங்க. கோர்ஷன், ஏதாவது ஒரு வகையில் நீ இதை செஞ்சேன்னா நான் உனக்கு ஆஃபீஸ்லேயும் இதெல்லாம் உண்டு, உனக்கு இதை பண்ணேன்னா நான் உனக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறேன், இன்க்ரிமெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னுலாம் சொல்ல முடியும். ஆனால் அதெல்லாம் அஃபிஷியலாக சினிமா துறையில் மாறி இருக்குது. அப்படி இருந்தால் தான் கதாநாயகியாக வர முடியும். இது ஒரு முறை டி ராஜேந்தர் சொல்லியிருந்தார், கருப்பாக இருக்கிற பெண் கூட கதாநாயகியாக இல்லை, ஆனால் கற்போட ஒரு பெண் கதாநாயகி ஆகவே முடியாது அப்படின்னு டி ராஜேந்தர் அந்த இண்டஸ்ட்ரியை பற்றி சொன்னது இன்னும் இருக்குது. அதனால் இந்த துறை முற்றிலும் ஜனநாயகப்படுத்தப்படணும். இந்த மாதிரியான கல்ச்சர் வந்து முற்றிலும் மாற்றப்பட வேண்டும். அதுதான் நம் இந்த துறைக்கும் நல்லது. அப்படிப்பட்ட துறை வரும்போது தான் அது ஒரு நாட்டுக்கு உபயோகமான நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்காக இருக்கக்கூடும். சார், அது நம்ம சொல்ல முடியாது. சுசித்ரா அவர்கள் வந்து அவங்க மனநிலை தவறி பேசுகிறாங்களா, இல்லை கோபத்தில் பேசுகிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது இருக்கா அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க பல்வேறு விஷயங்களை கோபத்தில் பேசுகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எதிர்த்தரப்பினர் வந்து அவங்க மனநிலை தவறி பேசுகிறாங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க. பட் இது சொல்ல முடியாது. அவங்க கோபத்தில் இதெல்லாம் பேசலாம். கோபத்தில் பல விஷயங்களை அவங்க பேசுகிறதா கூட எடுத்துக்கலாம். கோபத்தில் பேசுகிறவங்க இப்படி பேசுகிறது இயல்பாக இருக்கலாம். இல்லை, இதில் வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குங்க. ஆங்ஸைட்டி, ஆங்கர், கோபம், இதில் இது வரலாம். மனநிலை பிறண்டு பேசுகிற மாதிரி அவங்க பேசுகிற மாதிரி தெரியலை. ஏன்னா அவங்க பேசுகிறது வந்து கோபத்தில் பேசுகிறாங்க. அது உண்மை இல்லைன்னு யாரும் நேரடியாக மறுக்கவில்லை. அதில் சம்மந்தப்பட்ட யாருமே நேரடியாக இப்படி நடக்கலை அப்படின்னு நம் யாரும் ஆதாரங்களோடு மறுக்கலை. அப்படி இருக்கும்போது அவங்க மனநிலை பிறழ்ந்தவர்கள்னு இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பும்படியாக இல்லை. முன்னால் வேறு இவங்க ஆதாரங்களோட சுச்சி லீக்ஸ் வந்த விஷயங்களும் பத்திரிகைகள் பல்வேறு யூடியூப்லேயும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் அவங்க மனநிலை பிறண்டு தவறான தகவல்கள் கொடுக்குற மாதிரி தெரியல. அதோட இப்போ இன்னொரு விஷயம், யூடியூபர் தன்னுடைய குழந்தை என்ன அது ஆனா பெண்ணான்றதை துபாயில் பார்த்துட்டு வந்து இங்கே சொல்லி இப்போ அது பெரிய பிரச்சனையானது. தமிழக ஃபேமிலி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் அவர்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இனம் கருவில் என்ன குழந்தைன்னு கண்டறிவது என்பது சட்டப்படி மிகப்பெரிய குற்றம். தமிழ்நாடு அரசாங்கம் அதில் மிக தீவிரமாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி கருவில் பார்க்குறது ஏன் அப்படின்னா, இன்னும் கூட அந்த கள்ளிப்பால் ஊற்றி கொள்வது, பெண் குழந்தைகளை கொல்வது என்பது இன்னும் கிராமப்புறங்களில் இருந்து கொண்டு இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான வன்முறை, கருவிலையே அழிக்கக்கூடிய வன்முறை இருக்கிறது. அரசாங்கம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறது க சரியானது தான்.
இந்த வியூவர்ஸுக்காக, லைக்ஸுக்காகவும் சப்ஸ்கிரிப்ஷனுக்காகவும் ரொம்ப ஆபத்தான விஷயங்களை பண்ணுறது, ரொம்ப கான்ட்ரவர்சியான விஷயங்களை பண்ணுறதை தவிர்க்க வேண்டும் கண்டிப்பாக. இந்த மாதிரியான பே பாலினத்தை சொல்கிறது, கருவில் இருக்க குழந்தை உயரத்துலேருந்து குதிக்கிறது, ரயில் முன்னால் ஓடுற ரயில் முன்னால் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, நிறைய பேர் அப்படி இறந்து போகிறதெல்லாம் பார்க்குறோம். இந்த மாதிரியான விஷயங்களும் தவிர்க்கப்பட வேண்டும் கண்டிப்பாக. இதெல்லாம் சமுதாயத்திற்கு எதிரானதும் தனி மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாகவும், அதனால் இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. வணக்கம்.